அந்த பால்வெளியில் 10 லட்சம் 15 லட்சத்திற்கு மேலான மக்கள் வழிபட்டு வருகிற அந்த இடத்தில் வள்ளலார் ஆய்வு மையம் தொடங்குகிறோம் என்று இந்த திராவிட மாடல் அரசு அதை தோண்டி கட்டடம் கட்டுவதற்கு முனைகிறது. அவர்களுக்கு வள்ளலாரை ஆய்வு செய்வதற்கு இப்போதுதான் ஆட்சிக்கு வந்தார்களா என்ன? இதற்கு முன்பு வள்ளலார் இந்த மண்ணில் இருந்தது அவர்களுக்கு தெரியாதா? 60 ஆண்டுகளாக ஆட்சி செய்தது இவர்கள்தான். திடீரென்று நம்முடைய வள்ளலார் பெருமகன் மீது ஆய்வு செய்கிறோம், அவரை பற்றி தகவல் சேமிக்கிறோம், அவரை பற்றி அரிய பெரிய தகவல்களை இங்கே மக்களுக்கு தெரிவிக்கப் போகிறோம் என்று கட்டடம் கட்ட காரணம், அதற்கு 100 கோடி ஒதுக்கி கட்டடம் கட்டுகிறார்கள். ஐயா ஸ்டாலின் அவருடைய சொந்த மைத்துனர் அதற்கு பொறுப்பாக இருக்கிறார். நீங்கள் எங்கள் வள்ளலார் மீது அவரை பற்றி ஆய்வு செய்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் பல பல ஆண்டுகளாக அங்கே மக்கள் கூடி வழிபட்டு வருகிற அந்த இடத்தில்தான் கட்ட வேண்டும் என்பது எப்படி ஏற்கும்? பக்கத்தில் வேறு ஏதாவது இடத்தை தேர்வு செய்து நீங்கள் கட்டலாம் என்பதுதான் சன்மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட எனது உறவுகளினுடைய விருப்பம், எல்லோருடைய விருப்பமும் கூட. கட்ட வேண்டாம் என்பதில்லை, அந்த இடத்தில் கட்டக்கூடாது. அதிகார திமிரில் மீண்டு கட்டினால் நீங்களே நிரந்தரமாக அதிகாரத்தில் இருக்கப் போவதில்லை. ஒரு நாள் அதை இடித்து தரமட்டமாக்கி மறுபடியும் அந்த பெருவழியை எம் மக்கள் நின்று வழிபடுவதற்கு ஏற்ற இடமாக மாற்றுவோம். அந்த தெண்ட செலவை எங்களுக்கு வைக்காதீர்கள், அந்த வேலையற்ற வேலையை நீங்கள் செய்யாதீர்கள் என்று இந்த அரசுக்கு எச்சரிக்கிறோம். எங்களை எல்லாம் தேர்தல் பக்கம் திருப்பிவிட்டு நீங்கள் தோண்ட தொடங்கிவிட்டீர்கள். தேர்தல் நேரம் இல்லை என்றால் மொத்த பேரும் அங்குதான் இருந்திருப்போம். ஒருத்தர் நீங்க ஒட்டுமொத்த காவல் படையை திரட்டி வந்திருந்தாலும் ஒன்றும் செய்திருக்க முடியாது. இப்ப ஒன்றும் கெட்டு போகல, ரெண்டே நாள் தான், ரெண்டே நாள், நாளைக்கு நாளும் மறுநாளும் பரப்புரை முடிஞ்ச பிறகு நீங்க தோண்டுங்க, நான் பாக்குறேன் எப்படி தோன்றீங்கன்னு பாக்குறேன். தேவையில்லாத வேலையை தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக செய்கிறது. ஏர்போர்ட் வேண்டாம், அந்த இடத்தில் நாங்கள் ஏர்போர்ட்டை உழ வேண்டும், 5000 ஏக்கரின் விளைநிலத்தை பறிக்காதீர்கள் என்று சொன்னபோது மீண்டும் தட்டுவேன் என்கிறீர்கள். தேவையில்லாத வேலை.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.